மதுரை விளாங்குடி பகுதியில் ரூபாய் 40 லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலை கடை, ஆழ்துளை போர்வெல், சிசிடிவி கேமரா, குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், புதிய மாமன்ற அலுவலக கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார்.
மதுரை விளாங்குடி பகுதியில் நியாய விலை கடை, ஆழ்துளை போர்வெல், சிசிடிவி கேமரா, புதிய மாமன்ற அலுவலகம், குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் என மொத்தம் 40 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பணிகளை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து செல்லூர் ராஜு கூறியதாவது: மதுரை மேற்கு சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து விளாங்குடி காமாட்சி நகர் பகுதியில் 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக நியாய விலை கடை, 5 லட்சம் மதிப்பீட்டில் ஆழ்குழாய் கிணறு போர்வெல் அமைத்தும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. 7,20,000 மதிப்பீட்டில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கட்டிடம் திறக்கப்பட்டது. 10 லட்சம் மதிப்பில் கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டுள்ளது. ஓ. பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியது குறித்த கேள்விக்கு, கூட்டணி என்பது இறுதிக்கட்டத்தில் தான் முடிவாகும். கூட்டணி என்பது வாக்குகள் சிதறாமல் வாக்குகளை ஒன்றுபடுத்தி சரியாக பயன்படுத்தி ஆட்சிக்கு வரும். கடந்த 7ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரமாக பல மாவட்டங்களில் மக்களை சந்தித்து வருகிறார். இது மக்களிடையே பெரிய ஆதரவு தருகிறது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வருவது திட்டமான ஒன்று. சிக்கலான சூழ்நிலையில் கூட நல்ல ஆட்சி தருகிறார் எடப்பாடி பழனிசாமி. நல்லாட்சி தருவார் என்று மக்கள் நம்புகிறார்கள். தற்போது பாஜக கட்சியுடன் கூட்டணியில் இருக்கிறோம். தேர்தல் நேரத்தில் மற்ற கட்சிகள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும். வருகிற தேர்தலில் அதிமுக தான் வெற்றி பெறும். தேர்தல் நேரத்தில் சீட்டு பேரும் இருக்கு. இந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும். எந்த தேர்தல் கட்டத்திலும் கடைசி நேரத்தில் பிரியலாம். ஓ. பன்னீர்செல்வம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எத்தனை தடவை பார்த்தாலும் அது அவருடைய கொள்கை. ஓபிஎஸ் அவர்களை ஒதுக்கி வைத்தது பாவம் இல்லையா என்ற கேள்விக்கு சட்டென கோபமான செல்லூர் ராஜு, ஒரு தலைவரை பற்றி தரக்குறைவாக பேசுவது தவறு. பாவம் என்பதெல்லாம் சொல்லக்கூடாது. வார்த்தையை அளந்து பேச வேண்டும் என்று தெரிவித்தார்.
அதே மாதிரி 20வது வார்டிலே விளாங்குடி ஜீவானந்தம் தெருவில் இன்னொரு போர்வெல் 6 லட்சம் ரூபாயில் இதை 23-24 ஆண்டு நிதி ஆண்டில் நிதி ஒதுக்கப்பட்டு இந்த போர்வெல் போடப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி மாமன்ற உறுப்பினர் உடைய நிதியிலிருந்து காமாட்சி நகர் 5வது தெருவில் புதிய மாமன்ற உறுப்பினர் அலுவலக கட்டிடம் 7,20,000 ரூபாயிலும் இந்த பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு வசதிக்காக இன்றைக்கி கண்காணிப்பு கேமரா மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் சுத்தமான, அதாவது RO plant சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்கு மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாய் செலவில் போடப்பட்டிருக்கு என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம இப்போ பணிகள் முடிக்க தருவாயில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, சொக்கநாதபுரம் 1வது தெருவில் காளியம்மன் திருக்கோயில் அருகாமையில் மேற்கூரை கலையரங்கத்திற்கு மேற்கூரை அமைக்கிற செட்டு 18 லட்சம் ரூபாயில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. காரல் மார்க்ஸ் தெருவில் அங்கன்வாடி மையம் 12 லட்சம் ரூபாயிலும், காரல் மார்க்ஸ் நகருக்கு நியாய விலைக்கடை அமைப்பதற்கு 10 லட்சம் ரூபாயும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இறுதிக்கட்டத்தில் நடந்திருக்கிறது. அதே மாதிரி விளாங்குடி பாரதியார் தெருவில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு புதிய போர்வெல் 5 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் விரைவாக முடிக்க தருவாயில் இருக்கிறது, திறக்கும் நிலையில் இருக்கு. நடைபெற்று கொண்டிருக்கிற பணிகள் கூடநகர் 2வது தெருவில், கூடநகர் 2வது வார்டில் கரிசல் குளம் அருகாமையில் மழை அதிகமாக பெய்ந்தால் மழை நீர் அங்கிருந்து வடிகால் அமைந்து அந்த பகுதி மக்கள் வெளியே வருவதற்கு சிரமப்பட்டார்கள். அது பாலம் அமைக்கணும்னு சொன்னாங்க. 25 லட்சம் ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 23-24 நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே மாநகராட்சி வார்டு 2ல் ஆரம்ப சுகாதார நிலையம் கூட்டம் மக்கள் இந்த பகுதியில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை அதிகமாக பயன்படுத்துறதன் காரணமாக அவங்களுக்கு கூடுதல் கட்டடம் வேணும் என்று மாநகராட்சி ஆணையாளரும் மாநகராட்சி சுகாதார அலுவலரும் இந்த பகுதியினுடைய ஆரம்ப சுகாதார நிலைய அலுவலரும் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சித்தனருடைய வேண்டுகோளுக்கிணங்க அந்த பகுதியில் இருக்கிற கழக நிர்வாகிகள் வேண்டுகோளுக்கிணங்க 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி 20வது வார்டில் பழைய விளாங்குடி அருகாமையில் 28 லட்சம் ரூபாய் நிதியில் கலையரங்கம் அமைக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி நிறைய பணிகள் எங்கள் நிதியிலிருந்து எடுக்கப்பட்டு இந்த விளாங்குடியில் 1வது தெருவில் 12 லட்சம் ரூபாயிலும், அதே மாதிரி 20வது வார்டில் பழைய விளாங்குடி பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு 5 லட்சம் ரூபாய் இன்னொரு போர்வெல்லும், சொக்கநாதபுரத்தில் புதிய கலையரங்கம் அமைப்பதற்கு 12 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ உங்க கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, உங்களுக்கு இழப்பு இல்லையா?
எங்கள் கூட்டணியில்
உங்க கூட்டணியில தானே இருந்தாரு.
எங்கள் கூட்டணியில் எங்க
பாஜக உங்களோட இருக்குன்னா பாஜக கூட நீங்க கூட்டணி வச்சுன்னா உங்க கூட்டணி தானே?
அப்படி இல்லை. அவர் ஏற்கனவே பாரதிய ஜனதாவோட அதாவது கூட்டணி என்பது இப்பவும் சொல்கிறோம், நான் ஆரம்ப காலத்திலிருந்து நான் சொல்லிட்டு வர்றதான் பொதுச் செயலாளர்னு சொல்கிறாரு. இந்த கூட்டணி என்பது இறுதி கட்டத்தில் தான் அது வந்து முடிவாகும். ரெண்டு பேர் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படியே தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படிதான். தேர்தல் கூட்டணி என்பது அந்த காலகட்டத்தில் வாக்குகள் சிதறாமல் அந்த வாக்குகளை ஒன்றுபடுத்தி ஆட்சிக்கு வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் அதை சரியாக பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த 7ஆம் தேதி புரட்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தோடு மக்களை சந்தித்து வருகிறார். பல மாவட்டங்களுக்கு பல தொகுதிகளுக்கு சென்று வருகிறார். எங்கு பார்த்தாலும் மக்கள் கடலிலே அவர் நீந்தி வருகிறார். தமிழகத்துக்குள்ளே கடல், மக்கள் கடல் கூடியதோ, கடல் வந்துருச்சோ அப்படின்ற மாதிரி தமிழகத்து அதாவது கிராமப்புறங்களில் கூட மக்கள் அலை அலையாக வர்றாங்க. இது பெருத்த ஆதரவை கொடுக்கிறது. இருந்த போதிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவது என்பது திண்ணமான ஒன்று, உறுதியான ஒன்று. மக்கள் மனநிலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையணும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக்கணும், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி போல புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி தருவார். ஏற்கனவே அவர் 4 ஆண்டுகள் 3 வருஷம் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறார். மிக சிக்கலான சூழ்நிலையில கூட தமிழகத்தை, தமிழக மக்களை காப்பாற்றியிருக்கிறார். எனவே நல்லாட்சி தருவார் என்ற அடிப்படையில் அவரை மக்கள் நம்புகிறார்கள். இந்த அடிப்படையில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து இப்போ ஏற்கனவே பாரதிய ஜனதா அமித்ஷா அவர்கள் சொன்னதுங்க, பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் இருக்கிறோம், மற்ற கட்சிகள்லாம் பேசி கொண்டிருக்கிறாங்க. எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லி கொண்டிருப்ப மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனவே எது எப்படி இருந்தாலும் மக்கள் எங்கள் பக்கம், மக்கள் அதிமுக பக்கம். எனவே வருகிற தேர்தலும் அதிமுக தான் வெற்றி பெறப்போகிறது.
இல்ல சார், அதிமுக வெற்றி பெறணும்னா அதுக்கான உங்களுக்கு கூட்டணி பலம்ங்கிறது குறைஞ்சிட்டு வருதுல்ல சார்.
ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்,
சவுத்துல வந்து ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு பலம் இல்ல, உங்களுடைய வாக்கு எல்லாம் குறையுதுங்கிறது இருக்கு. அப்ப ஓ பன்னீர் என்ன எதுக்கு
உங்க பேரை மென்ஷன் பண்ணவா? இல்லை சார், நீங்க சொல்றது கருத்து சார். நான் தான் சொன்னேன், இது வந்து இந்த காலகட்டம் என்பது இன்னும் 6, 7, 8 மாசங்கள் இருக்கு தேர்தல்.
ஒரு வருஷம் முன்னாடியே பாஜகவோட அறிவிச்சிட்டோம்.
சொல்றேன், அது அவங்க சொல்லியிருக்காங்க, வந்திருக்காங்க. அந்த மாதிரி இணக்கமாக வர்ற கட்சிகள் எங்கள் பொதுச் செயலாளர் உடைய அவர் சில வழிமுறைகள்லாம் சொல்லுவார். அதுக்கேற்ற மாதிரி வர்ற கட்சிகளை சேர்த்துக்கொள்வது வழக்கமான உண்டு. எனவே அது தேர்தல் நேரத்தில் தான் எதுவுமே, அதுவும் அந்த சீட்டு பேர இருக்குது, தொகுதி எந்த தொகுதியில் போட்டியிடுறது இருக்குது, இது பல இது இருக்குது. நீங்கள் எல்லாம் சின்ன நம்ம நெறியாளர் வந்து வயது கம்மியாக இருக்கு, அதனால் உங்கள் அனுபவம் தெரியல. அனுபவமான பழைய அவங்ககிட்ட கேளுங்க, நெறியாளர் கேட்டுக்கங்க. எந்த தேர்தல் கட்டத்திலையும் கடைசி நேரத்தில் தான் தேர்தல்.
சார், அது முடிவாகும் சார்.
பேரறிஞர் அண்ணா வந்து, நான் சொல்கிறேன், பேரறிஞர் அண்ணா வந்து 67 யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டணி வந்தாங்க.
சரி, இப்ப திரும்ப ஓபிஎஸ் வந்துருவாரா? கடைசி நேரத்துல முடிவு பண்றீங்களா? திரும்ப
முரண்பாடு கட்சிகள். அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முரண்பாடு, முஸ்லீம் லீக்குக்கும் பார்த்தீங்கன்னா சுதந்திரா கட்சிக்கும் முரண்பாடு, சுதந்திரா கட்சி, இப்படி பல கட்சிகள் முரண்பாடான கட்சிகள்லாம் சேர்ந்தது. அது மாதிரி தேர்தல் நேரத்தில் தான் சீட்டுகள் பேரம் பேசுறது கூட பிரியலாம். எனவே இதையெல்லாம் இப்போ கணக்கு இல்லை. இப்போ மக்களை சந்திக்கணும், மக்களுடைய மனநிலை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு கூட்டணி என்பது அவசியம் தேவை. ஆனால் மக்களுடைய பார்வை தான் அதில் மெயின். யார் இந்த நாட்டை ஆளணும், தமிழகத்துக்கு அடுத்த முதலமைச்சர் யார் என்று நினைக்கின்ற பொழுது தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார். எங்களை பார்க்கின்ற பொழுது மக்களை பல தேர்தலில் பார்த்துருக்கோம். பல தலைவர்கள் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. எங்கள் புரட்சி தலைவரும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கார், புரட்சி தலைவர் அம்மாவும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. மக்களை பார்க்கின்ற பொழுதே எடை போட்டுருவாங்க. அதே மாதிரி இன்றைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வர்றார். மக்களுடைய மனநிலை ஏதோ தானோ வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, அவர் பதில் சொல்றார். அவருடைய மக்களுடைய மனநிலையை அவர் எடுத்து சொல்றார். இந்த பணி தான் அந்த தேர்தலில் நடக்குது. இந்த மக்களுடைய உணர்வு தான் தேவையை ஒழிய இந்த உணர்வுகளை சிந்தாமல் சிதறாமல் வாக்காளர்களாக ஆக்கி அவங்கள ஓட்டு போட வைக்க வேண்டியதற்கு தான் கழகத்தில் இன்னைக்கு வாக்குச்சாவடி முகவர்கள்னு கொண்டு வந்து அவங்களை கிளைக்கழக செயலாளர்னு போட்டு 68,000 கிளைக்கழகங்களை இன்னைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் உருவாக்கி இருக்கிறார். எந்த கட்சியிலையும் கிடையாது. ஒரு பூத்து கமிட்டிக்கு 9 நிர்வாகிகளை போட்டு அவருங்க கீழே அந்த பகுதியில் இருக்க வாக்காளர்களை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி.
அன்வர் ராஜா மாதிரி
சார், இப்போ வெளியில போனவரு
சார், ஓபிஎஸ் வந்து சிஎம் போய் பார்த்துருக்காரு சார்.
சார், அன்வர் ராஜா மாதிரி.
பிஎம் போய் பாக்குறாரு,
பிஜேபியில இருந்து வெளியில வந்த உடனே அவர் வீட்டுல போய் பாக்குறாரு. அவர் மகன் வந்து பூ கொடுத்து வரவேற்கிறாங்க. இதனால வந்து தென் மாவட்டத்துடைய ஓட்டுகள் சிதறும்னு சொல்லி பேசுறாங்க.
இல்ல, 24 மணி நேரத்துல 3 தடவை பார்த்துட்டாரு ஓபிஎஸ் வந்து சிஎம்.
ஏங்க எத்தனை தடவை பார்த்தானுங்க, நான் சொல்லிட்டேன். அவர் எத்தனை அது வந்து ஒருத்தரை கண்டிச்சே போய் பார்க்கறது வைக்கிறது புதுசாக பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, பேசுகிறாங்க. அது அவருடைய கொள்கை, அவருடைய என்ன.
எதுவும் மாறலான்னாரு.
வெளியே வந்து எதுவும் மாறலாங்கிறாரு, நிரந்தர எதிரி இல்லைங்கிறாரு.
அவரை அதை நீங்க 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 எப்படி சொல்றீங்க? நீங்க எந்த எந்த அவர் சொல்ல அவருடைய கருத்து அவர் சொல்றாரு, அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
அவர் தான் சொல்றாரு சார்.
எப்படிங்க மனநிலை மாறணும்? எங்க மனநிலையை சொல்லிட்டோம், எங்களுடைய நோக்கத்தை சொல்லிட்டோம், எங்களுடைய கருத்துக்களையும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டோம்.
இல்ல, இதனால தென் மாவட்டத்துல ஓட்டுகள் அதிமுகவுடைய ஓட்டுகள்.
எங்க அம்மா புரட்சி தலைவர் அம்மாவுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ, எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்ததோ, அம்மாட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ, தலைவர்கிட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ தமிழக மக்கள், அதே போன்ற அன்பை இன்றைக்கு தமிழக மக்கள் போற இடங்கள்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடிகிட்ட அந்த அன்பை வெளிப்படுத்துறாங்க. உங்களுடைய ஆட்சி நல்லா இருந்தது, மீண்டும் நீங்க ஆட்சிக்கு வந்த இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்கனாலே அவங்க மனநிலையில் மாற்றம் ஏற்கிறது என்பதுதான் அர்த்தம். நீங்க அவங்க சந்திச்சாங்க, அவங்க 3 தடவை சந்திச்சாங்க, 4 தடவை சந்திச்சாங்க அப்படின்றதுக்கெல்லாம் நான் போக விரும்பல.
ஓபிஎஸ் வெளியேறது உங்களுக்கு வருத்தம் இருக்கு, உங்களுக்கு வருத்தம் இருக்குல்ல?
அது போறதை பத்தி இல்லை. நீங்க ஏன் அதை கவலைப்படுறீங்க?
சார், உங்க கூடயே இருந்தாரு, நிலைமையில சரி பண்ணி வச்சிருந்திருக்கணும்.
25 வருஷம் உங்க அம்மாவோட நேரடி
உங்களுக்கு தலைமையாளா இருந்தாரு, உங்களுக்கு வழிகாட்டுகளா இருந்தாரு. இப்படி விட்டுட்டீங்களே, உங்களுக்கு மனது வலிக்கலையா? பாவமா இல்லையா சார்? ஒரு பெரிய மனிதர், பெரிய தலைவர்,
பாவம், இதெல்லாம் ஒரு தலைவரை பற்றி இவ்வளவு தரக்குறைவா பேசுறதே தவறு. அது மாதிரி பேசக்கூடாது. பெரியாளர் எது வேணாலும் கேட்கறேன்னு கேட்கக்கூடாது. பாவம் அது இதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல விட்டுட்டீங்களே சார் எல்லாரும்.
அவர் சொல்ற தேவையில்லாத பேசாத. அப்புறம் நெறியாளர் கோவப்பட்டாங்கன்னு சொல்ல வரோம். வார்த்தை வந்து இவ்வளோ அளந்து பேசணும். நீங்க நல்லா ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா எங்களை மாதிரி ஆள்கிட்ட, பொறுப்பான ஆள்கிட்ட கேட்குறீங்கன்னா பொறுப்பா கேளுங்க. யாரை பற்றிய ஏன் அதை நீ சொல்லிய
உங்க கட்சி தொண்டர்களே ஒரு பாவம் தான் சார் சொல்றாங்க, பரிதாபம்ன்ற வார்த்தையை உச்சரிக்கிறாங்க. அந்த வார்த்தையை தான் நான் உச்சரிக்கிறேன் உங்கள்ட்ட.
நீ அதை போய் நான் என்ன சொல்றேன்
சார், இல்ல, இப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் இப்ப பிரியுதுன்னு எல்லாம் பொதுவா பேசுறாங்க. ஏன்னா விஜய் அதிமுக வரலன்னு சொல்றாரு, ஓபிஎஸும் வெளியில போறாரு, சேர்க்க முயற்சி செஞ்சு வெளியில போறாரு. அந்த அடிப்படையில எல்லாரும் கேக்குறாங்க, அதிமுக உடைய பலம் குறையுமா இல்ல கூடுமான்னு கேக்குறாங்க.
தம்பி, மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள், ஜனநாயகத்தின் காவலர்கள். நான் என்ன சொல்றேன், அவர்களுடைய தீர்ப்பு தான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதுக்கு இன்னும் காலங்கள் இடைவெளி நிறைய இருக்கு. 8 மாதங்கள் இருக்கு. 8 மாதத்துக்கு முன்னால இங்க போயிட்டாங்க அங்க போயிட்டாங்கன்ற அளவு கூடுறது தவறு. இப்ப நான் இதை திறந்திருக்கேன். அடுத்த உங்களை சந்திக்கும் போது நான் பேசுகிறேன்.
அன்வர்
வணக்கம்.
சார், இந்த அன்வர் ராஜாவை தொடர்ந்து இன்னும் முக்கிய தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் திமுக போறாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு சார், உண்மையா சார்?
ராஜா.